கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டுள்ள காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் அறிமுகக் கூட்டத்தில் ராகுல் காந்தியின் தலைமையிலான ஆட்சி அமைய கூட்டணி கட்சியினர் சிறப்பாக பணியாற்றிட வேண்டுமென அமைச்சர் சக்கரபாணி வேண்டுகோள். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிட்டுள்ள காங்கிரஸ் வேட்பாளர் அறிமுக கூட்டம் கிருஷ்ணகிரி அருகே உள்ள தேவராஜ் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் மாவட்ட தலைவர் நடராஜன், தளி சட்டமன்ற உறுப்பினர் இராமச்சந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றிச்செல்வன், சுகவனம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்குட்டவன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏகப்பவாணன், அவைத்தலைவர் நாகராஜ், திமுக நகர செயலாளர் நவாப், முன்னாள் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சுப்பிரமணி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் இராஜேந்திரவர்மா, மாவட்ட துணைத் தலைவர் ரகமத்துல்லா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் அவர்களை அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். அப்போது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை பட்டியலிட்டு பேசினார். மேலும் இந்தியா கூட்டணி நாற்பது தொகுதிகள் மட்டுமின்றி நாடு முழுவதும் வெற்றி பெற்று ராகுல் காந்தி தலைமையிலான ஆட்சி அமைத்தவுடன் கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும். அதற்கான கூட்டணி கட்சியினரும் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் செய்து இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளர்களை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமென கேட்டுக்கொண்டார். போச்சம்பள்ளி திமுக ஒன்றிய செயலாளர் சாந்தமூர்த்தி, காங்கிரஸ் மாவட்ட பொதுச் செயலாளர் மனோகரன், அமைப்புசாரா தொழிலாளர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சிவலிங்கம். அப்போது இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
మీ అడ్వైస్ మేము తీసుకుంటాము, మీ జొత మేము ట్రావెల్ చేస్తాము. దీనికి ఒక పెద్ద మనిషి ఏమంటే మా సెక్యూరిటీ చెప్పారు లాస్ట్ టైం పోలవరం.
மூன்றரை லட்சம் அல்லது நான்கு லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே மரியாதைக்குரிய கோபிநாத் வெற்றி பெறப் போவது உறுதி. வெற்றி என்பது உறுதியாக்கப்பட்டது, நிச்சயிக்கப்பட்டது. அதில் மாற்று கருத்தில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்ற சாதனைகள்.
செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான அருமையண்ணன் மதியழகன் அவர்களே.
வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது இந்திய கூட்டணியாக இருக்க வேண்டும். இந்திய கூட்டணி.
நாம இந்த தடவை நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது வெற்றி பெற்றோம். ஆனா கலைஞர் முத்தமிழர் இந்த கலைஞர் நூற்றாண்டுகளால் நூற்றுக்கு நூறு நாற்பதையும் பெற்று தர வேண்டும் என்பதை.